18 வருஷம் ஒரு வீட்டு வாடகை வீட்டுல இருந்தா அவங்களுக்கு வீடு சொந்தன்றீங்க. நாங்க 40 வருஷமா ஒரு இடத்துல இருக்கிறோம். எங்களுக்கு எந்த இடத்த எங்களுக்கு பட்டா பண்ணி கொடுக்க கூடாதுங்களா? இந்த அரசாங்கம் எங்களை திரும்பி பார்க்க கூடாதுங்களா?
tiruppur மாநகராட்சிக்குட்பட்ட வீரபாண்டி அடுத்த குறவர் காலனி பகுதியில் 300க்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இவர்களது குடியிருப்பு பகுதிக்கு அருகில் குளம் இருந்து தற்போது மூடப்பட்டுள்ள காரணத்தால் மழைக்காலங்களில் இவர்களுக்கு குடியிருப்புகளுக்குள் தண்ணீர் புகுவது வாடிக்கையான ஒன்றாக இருக்கிறது. இந்த நிலையில் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு பெய்த கனமழை காரணமாக இவர்களது குடியிருப்பு பகுதிக்குள் தண்ணீர் தேங்கி விஷ ஜந்துக்கள் வருவதாகவும் அரிசி பருப்பு போன்ற உணவுப் பொருட்கள் மழையில் நனைந்து விட்டதாகவும் தற்பொழுது வரை மழைநீரை அகற்ற மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து மழைநீரை அப்புறப்படுத்துவதோடு அங்கு மழைநீர் தேங்காத வண்ணம் முன்னேற்பாடுகள் செய்ய வேண்டும். அவ்வாறு இல்லாவிட்டால் அரசாங்கம் எங்களுக்கு அளித்துள்ள வாக்காளர் அடையாள அட்டை மற்றும் ஆதார் கார்டுகளை திரும்ப ஒப்படைக்கின்றோம் என கூறி tiruppur மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். வாக்காளர் அடையாள அட்டை மற்றும் ஆதார் கார்டுகளை திரும்ப ஒப்படைக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டதால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
நாங்கள் பழவஞ்சி பழத்திலிருந்து வர்றோங்க. 40 ஆண்டாக இருக்கிறோம் அந்த இடத்துல. தண்ணியெலாம் எங்களுக்கு ஒரே பிரச்சனை. இடம் எங்களுக்கு கொடுக்கல. கவர்மெண்ட் வந்து எங்களை குறவருன்னு சொல்லி தள்ளி வைக்கிறாங்க. 4 நாளாக மழை பெஞ்சுங்க. ஒரு வீட்டில் கூட சாப்பாடு தண்ணி எதுவுமே ஆக்கலை. ரேஷன் அரிசியெல்லாம் நனைஞ்சு போச்சு. அந்த இடத்துல குழந்தை குட்டிகளுக்கு சோறாக்கி போடக்கூட எங்களுக்கு அரிசி இல்லை. கவர்மெண்ட் யாருமே எங்களை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. நாங்கள் 100 குடும்பம் அந்த இடத்துல இருக்கிறாங்க. எங்களுக்கு யாரும் எதுவுமே உதவி பண்ண மாட்டேங்கிறாங்க. நாங்களும் வந்து வந்து மனு கொடுத்து கொடுத்து நாங்கள் அசந்து போனோங்க. எங்களுக்கு கவர்மெண்ட் கொடுத்துருக்கிறது ரேஷன் அரிசி கார்டு, இந்த ஆதார் கார்டு, இது ரெண்டு மட்டும்தான். வேற எங்களுக்கு யாருமே எங்களுக்கு என்ன உதவியும் பண்ண மாட்டேங்கிறாங்க. குழந்தைகளை வச்சுக்கிட்டு நாங்கள் தவிக்கிறோங்க. அந்த இடத்துல வந்து பாருங்க, பாம்பு பூச்சி எல்லாமே எங்கள் குழந்தைய எப்போ கடிக்குமோ என்ன செஞ்சிருமோ நாங்கள் ரோட்டில் படுத்திருக்கிறோம். நைட்ல ராரி எல்லாம் போகுது. ராரி எங்க மேல விட்டு வாட்டிக்கு நீங்க வருவீங்களா அரசாங்கம் எங்களை பாக்குறதுக்கு? அந்த இடத்துல நாங்க பணமா கிடந்தாதான் அரசாங்கம் எங்களை வந்து திரும்பி பார்ப்பீங்களா? இந்த இடத்துல பணம் கிடக்குதுன்னு சொல்லி எங்களை எடுத்து போன வருவீங்களா? எந்த அரசாங்கமும் எங்களை திரும்பி கூட பார்க்க மாட்டேங்குதுங்க. நாங்க எத்தனை டீப்புங்க மனு தரோம், நாங்க எத்தனை டீப்புங்க கலெக்டர் ஆபீஸ் நடக்கிறது. நாங்க எவ்வளோ தீபம் மனு கொடுத்துட்டாங்க. நான் சின்ன வயசுல இருந்து மனு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேங்க. ஏன் நீங்க அப்பா அம்மா கூட இறந்துட்டாங்க. எங்களுக்கு அந்த இடம் கொடுத்தா என்னங்க? 18 வருஷம் ஒரு வீட்டு வாடகை வீட்டுல இருந்தா அவங்களுக்கு வீடு சொந்தன்றீங்க. நாங்க 40 வருஷமா ஒரு இடத்துல இருக்கிறோம். எங்களுக்கு எந்த இடத்த எங்களுக்கு பட்டா பண்ணி கொடுக்க கூடாதுங்களா? இந்த அரசாங்கம் எங்களை திரும்பி பார்க்க கூடாதுங்களா? எங்களுக்கு தருணம் இல்லைங்க. நாங்க குறவருன்னு சொல்லி எங்களை தள்ளி வைக்கிறாங்க. நாங்க குறை ஜாதின்றதுக்கு எங்களுக்கு அர்த்தம் இல்லைங்களா? எங்களுக்கு இந்த ரேஷன் கார்டு ஆதார் கார்டு இது ரெண்டு மட்டும் தாங்களா? வேற எதுவும் எங்களுக்கு?